தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு மதுரையில் நடைபெறவுள்ள நிலையில் பல்வேறு சுவாரஸ்ய தகவல்கள் வெளியாகியுள்ளன.
தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு மதுரையில் வரும் இருபத்தி ஓராம் தேதியன்று நடைபெறவுள்ளது. இதற்காக பிரம்மாண்ட ஏற்பாடுகள் மும்முரமாக நடந்து வரும் நிலையில் இந்த விழாவின் சிறப்பம்சம் குறித்து வெளியாகியுள்ளது. மதுரை பாரபத்தி என்ற இடத்தில் நடைபெறும் மாநாட்டில் தெற்கு திசை நோக்கி விழா மேடை அமைக்கப்பட்டுள்ளது. சுமார் இருநூறு அடி நீளம், அறுபது அடி அகலம் கொண்ட இந்த மேடையில் இருநூறு பேர் அமர்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. விக்கிரவாண்டியில் இருந்தது போல மேடைக்கு முன்பு விஜய் ரேம்ப் வாக் செல்வதற்காக எண்ணூறு அடி தூரத்திற்கு நடைமேடை அமைக்கப்பட்டுள்ளது. இதேபோல மாநாட்டில் ஆண்கள் ஒரு லட்சத்து இருபதாயிரம் பேர் பங்கேற்க உள்ள நிலையில் பெண்கள் வெறும் இருபத்தி ஐந்தாயிரம் பேரும், முதியவர்கள் நான்காயிரத்து ஐநூறு பேரும், மாற்றுத்திறனாளிகள் ஐநூறு பேர் மட்டுமே அனுமதிக்கப்படுகின்றனர். அவ்வாறு வருவோரின் வாகனங்களை பொறுத்தவரை வேன்கள், பேருந்துகள், கார்கள், இருசக்கர வாகனங்கள் நான்காயிரம் வண்டிகள் நிறுத்துவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மாநாட்டில் பங்கேற்போருக்கு நூற்றுக்கும் மேற்பட்ட தண்ணீர் தொட்டிகள், நானூறு தற்காலிக கழிப்பறைகள் அமைக்கப்படுவதோடு தொண்டர்கள் கண்டு களிப்பதற்கு ஐம்பதுக்கும் மேற்பட்ட எல்இடி திரைகள் உருவாக்கப்பட இருக்கிறது. அதன் தேவைக்கேற்ப நானூற்று இருபது ஒலிபெருக்கிகள், இருபதாயிரம் மின் விளக்குகள், இதனுடன் பாதுகாப்பு கருதி ஆயிரக்கணக்கான சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்படுகிறது. கூட்ட நெரிசலை கட்டுப்படுத்தும் வகையில் மாநாட்டிற்குள் பதினெட்டு வழித்தடங்கள் அமைக்கப்படுகிறது. இதேபோல தொண்டர்களுக்கு அவசர சிகிச்சை அளிப்பதற்காக ஆம்புலன்சுடன் கூடிய மருத்துவ குழு ஏற்பாடு செய்யப்படுகிறது. இந்நிலையில் காவல்துறை சார்பில் தவெகவினரிடம் பாதுகாப்பை வலியுறுத்தி பல்வேறு கேள்விகள் முன்வைக்கப்பட்டது. இதற்கு பதிலளித்த தவெகவினர் மாநாட்டில் குழந்தைகள், கர்ப்பிணிகளுக்கு அனுமதி வழங்கப்படுவதில்லை என்றும் தொண்டர்களுக்கு பாஸ் எதுவும் வழங்கப்படாது என்றும் கூறப்பட்டுள்ளது.